நடுவே சிலைக்கு சில நடுவேன் எனக்கு வாத்திட்ட சீமான நான் அந்த சென்றாடு நான் ஒரு சென்பு கப்பு தோட்டவற்று சென்பு கப்பு தோட்டவற்று நான் சண்டாரி வெள்ளையம்மா இந்த சண்டாரே சீமையிலே நான் ஜெல்லி காத்திருந்தேன் சென்புகப்பு பூத்தும் அல்ல சென்புகப்பு பூத்தும் அல்ல எனக்கு வாச்சிட்டு அச்சா வைரமே அறுவதடி கம்பமே நம்ம வாச செளிது வருந்தா நாலையிலே நக்கியர் ஜிமாடி இல்லாமே ஜிமாணி இல்லாமே தான் சண்டாரி வெள்ளையம்மா இந்த சண்டாரி அஞ்சி வையில் செல்லி நிற குழஞ்சு கிணக்கியன் ஜென் பிகப்பு விளந்தே முள்ளுக்கள் கோட்ட இந்த முள்ளுக்கள் கோட்ட எனக்கு வாச்சிட்ட கொண்ட என் கோட்டை கோவில் மணியே அம்மாவா ஆசை பருத்தன நாடு இந்த முள்ளு உள்ள குத்துதுன்னு எனக்கு வாஜிட்ட உருண்ட முகவே உள்ள ஒரு பம்பரமே நீங்க உள்ள நாளையிலே நான் இந்த முள்ள ஒதுக்கி வச்சு நம்ம என தரத்தை அந்த தள்ளி வச்சே நக்கிரிங்க இல்லாத நாளையிலே

சங்கமுழு குத்துறதும் நாம் சண்டாடி வெள்ளையம் நீங்க இல்லாத சீமையிலே நம்ம சனத்தானு இயசுவதும் எனக்கு ஜெயிக்க மறந்தாம் பொருளியே நகிராம் ஜிச்சரவிளக்கு ஜீமச்சர விளக்கு எனக்கு என்பதையே நாம் சட்டாதி வெள்ளை அம்மா நாம் சிந்தாத ஒளி விளக்கே நகிராம் சித்தியை அறிவமுன்னு சிந்தியை அறிவ முன்னு எனக்கு வாட்சிட்ட அச்சா வைரமே அறுவதடி கம்பமே நாம் சண்டாளி வல்ல அம்மா நாம் தச்சினி சில இந்த சர விளக்கு மதுரச்சர விளக்கு எனக்கு வாச்சிட்ட மரபர் உலத்திலகமே என் சாமி நீங்க உள்ள நானையிலே நாம் மங்காத ஒளி விளக்கு அறிவங்க அறிவ முன்னு நான் ஜண்டாளி வல்ல அம்மா நான் இங்கே இல்லாத சீமையிலே நான் இந்த மனசில இந்த எண்ணலியே ஆரண்டால் ஆரோமா